வந்த பல்லவர்கள் ஆக நாம் அனைவரும் நாம் கருநிறத்தை உடையவர்கள்.
போயிட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு.
அதனால்தான் இராவண்ணன் ராமன் என்று கூறுகிறார்களே, அவர் இராமன், மண்ணில்லாதவர். அந்த இன் குறுகி ராமன் என்று பெயரிட்டு அழைக்கப்படுகிறார். அனுமன் என்றால் அணு நொடியும் தன் மனத்தை சிந்தனை இருத்தி வாழ்பவன், அது அனுமன். ஆக தமிழ் என்பது மிக உயரிய மொழி. இந்த தமிழ் மொழி உயர்ந்தது செம்மொழி என்று கூறுவோம்.
உன் ஹோட்டல் கடை நாளைக்கு நீ வச்சுட்டு தான் போகணும்.
இப்படிப்பட்ட தமிழ் மொழியானது யார எந்த காலத்திலும் அழியாத ஒரு மொழி.
உன் ஹோட்டல் கடை நீ தான் நாளைக்கு வச்சுட்டு தான் போகணும்.
அந்த மொழிக்கு மூன்று சிறப்புகள் உள்ளன. மணி, மந்திரம், மருத்துவம். அந்த மணி என்றால் உயிர்.
நாளைக்கு ஹோட்டல் கடை எழுதி
கண்ணே மணியே முத்தே என்று அழைக்கிறோம் அல்லவா? அந்த மணியே என்றால் உயிர். அந்த உயிர் சிரசிலே உள்ளே நடுவிலே உள்ளது. அந்த மணி வந்து சிந்தாமல் காப்பாற்றுவதற்கு சிந்தாமணி என்று பெயர். அந்த சிந்தாமணி மருத்துவம் தான் நம் மருத்துவம். இந்த மணி, மந்திரம், மருத்துவம் இந்த மூன்றையும் உள்ளடக்கி இந்த தமிழ் மொழியானது வாழ்வாங்கு இந்த உலகம் இருக்கும் வையம் இருக்கும் அளவுக்கு வாழும். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் மொழிக்கு இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு இடத்தை கொடுத்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றிகள் கூறி,
மாமா பேர் ஏமா நோய் வீட்டுக்கா?
இன்னும் பாக்கியமல் அவர்கள்
சரி, ஹோட்டல் கடை நாளைக்கு உனக்கு எல்லாம் கொடுத்துட்டு போயிரு.
அன்பளித்திருக்கிறார்.
நான் காலையில ஹோட்டல் கடை ஹோட்டல் கடை காலையில போறேன்.
இந்த தமிழ் மொழியானது சிவனால் உருவாக்கப்பட்ட மொழி.
ஏத்தான் கவுண்ட் இப்படி பண்ற
அந்த சிவன் என்பவர் சிவத்தில் இருப்பவர் எப்போதும்.
பாகன்னு
அந்த சிவம் நம்ம மக்களுக்காகவே இன்றைக்கும் கைலாயத்திலே குடிகொண்டிருக்கிறார்.
என்னோட வந்து ஹோட்டல் கடை எழுதி வச்சுட்டேன்,
இருக்கிறார்.
அவர் வாலீஸ்வரன், சனீஸ்வரன், ராவணேஸ்வரன்.
தெரிஞ்சு போச்சு. நான் நல்லா
இந்த இத்தனை ராவணர்களை, இத்தனை மனிதர்களை மகான்களாக்கி அவர்களுக்கு பெரிய அந்தஸ்து கொடுப்பவர்.
அதெல்லாம் விட மாட்டாங்க.
வெறும் பூதகணங்களுக்கு மட்டுமல்ல, சிவனானவர் அனைவருக்கும் பொதுவானவர்.
ஏன் தெரிஞ்சு போய் நீ எல்லாம் விட மாட்டேன்.
சிவம் ஒவ்வொரு புல்லுக்கும் மண்ணுக்கும் எல்லாவற்றிற்கும் அவர் அவர் சகல சகல ஜீவராசிகளுக்கும் அவரே தாளை தலைவர்.
சகல சகல பொருளுக்கும் உற்றவரானவர்.
அப்படிப்பட்ட சிவனின் அம்சமாகிய ராவணேஸ்வரனாகிய நான் இன்றைக்கு உங்களுக்காக அந்த சிந்தாமணி மருத்துவத்தை மேச்சேரியிலே அக்ஷயா வர்மாலயா என்று டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் இதோ ராவண வேடம் பொருந்தி இதோ உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார்.
போயிட்டு இது இது வாங்கிக்கோ, பின்னாடி இருந்து எடுத்துரு. பெர்ஸ்பெக்டிவ்.
இருக்கிறார்.
அவருக்கு கை கால்கள் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் மூன்று வகையான மருத்துவ முறைகள் இருக்கின்றன.
இருந்தாலும்
பொழப்பே நாளைக்கு அவ்வளவுதான்.
பிறப்பால் ஏற்படுவது, தொற்றுதலால் ஏற்படுவது, அடியீடுகள் படுவதால் ஏற்படுவது.
உன் நாள் நாலு
ஆக இந்த மூன்று வகை நோய்களுக்கும் நோய் நோய் என்று அழைக்கப்படும் அந்த நோய்களுக்கு தீர்வு காண்பதற்காக இந்த மேச்சேரி மண்ணிலே மண்ணின் மனிதராக அவதரித்திருக்கிறார்.
ஆமா.
புனித ராவணேஸ்வரன் வேடம் இட்டு கட்டி அவர் ராவண ராவணனாக உங்கள் அனைவரையும் காப்பார். நம் அனைவருக்கும் பொதுவான இந்த தமிழ் மருத்துவம். தமிழ் மருத்துவம் என்றால் மூன்று கட்ட மருத்துவங்கள். முதல் கட்டமாகிய குமரிக்கண்டத்திலே தமிழ் இருந்தது. அந்த தமிழ் மருத்துவம் அழிந்து விட்டது. அதை மீட்டெடுத்த ராவணேஸ்வரன் பத்து தலைகள் உள்ளடக்கிய அந்த ராவணேஸ்வரனுக்கு பத்து கலைகள் தெரியும்.
தெரியும்.
அதனால் தான் அவர் பத்து தலை என்று அழைக்கப்பட்டார்.
அழைக்கப்பட்டார்.
ஆ, அப்படிப்பட்ட ராவணன் ஆ, கூறிய அந்த மருத்துவமனை இந்த புனித சிந்தாமணி மருத்துவமனையானது உலகமெங்கும் உய்ய வேண்டும் என்று கருதி அதற்காகவே மக்கள் மத்தியிலே நாங்கள் வந்து இந்த மகா காளி, எங்கள் ருத்ரகாளி, எங்கள் சாமுண்டி, வனகாளி, பத்திரகாளி அம்மா முன்னாடி நாங்கள் அனைவரும் வந்து உங்கள் அனைவருக்காகவும் வேண்டி விரும்பி கேட்டுவது, நீங்கள் நீடூழி சிறப்பாகவும் சீராகவும் வளமாகவும் வாழ வேண்டும் என்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு பல கோடி நூறாயிரம் நன்றாக வாழ வேண்டும். ஓம் புனித ராமனேஸ்வரர்.